ஈஸ்வரியின் ஆசையில் மண்ணள்ளி போட்ட பாக்கியா, அசிங்கப்பட்ட கோபி, செல்விக்கு வந்த சந்தேகம், சிக்கிய ஆகாஷ். இத்தனை பிரச்சனைக்கு நடுவில் நடக்கும் இனியாவின் காதல். வாருங்கள் பார்க்கலாம். பாக்கியாவின் பிறந்த நாளுக்கு ஒவ்வொருவரும் கிஃப்ட்டுகளை கொடுத்து வாழ்த்துக்களை தெரிவிக்கிறார்கள். அந்த வகையில் உச்ச சந்தோஷத்தில் இருந்து பாக்கியாவிற்கு ஈஸ்வரி ஒரு அதிர்ச்சியை கொடுத்து விட்டார். அதாவது பாக்கியாவின் பிறந்த நாளுக்கு வந்து இவர்கள் அனைவரும் முன்னாடியும் பாக்கியாவும் கோபியும் சேர்ந்து வர போகிறார்கள். இவர்களுக்கு திருமணம் கூடிய விரைவில் நடக்கும் என்று சொல்கிறார். சீக்கிரத்திலே இவர்களுடைய கல்யாணம் நடக்கும், அதற்கு நீங்கள் அனைவரும் வந்து ஆசீர்வாதம் பண்ண வேண்டும் என்று வாய்க்கு வந்ததையெல்லாம் ஈஸ்வரி உளறி கொட்டி கொண்டிருக்கிறார். ஒரு பக்கம் பார்த்தீங்க என்றால் இனியாவின் காதல் சீக்கிரத்திலே இவர்களுடைய கல்யாணம் நடக்கும் என்றும் ஈஸ்வரியும் புலம்பித் தள்ளுகிறார். ஆனால் அதில் எனக்கு துளி கூட விருப்பம் இல்லை. அந்த வகையில் இப்பொழுதாவது அவர்கள் மனதில் இருக்கும் ஆசையை வெளிக்காட்டினது எனக்கு சந்தோஷம்தான். இதற்கு இப்பொழுது முடிவு கட்டும் விதமாக நான் சொல்ல விரும்புவது என்னவென்றால், எனக்கு கல்யாண வாழ்க்கைக்கும் ஒத்து வராது. இனி என்னுடைய லட்சியம் எல்லாம் பிசினஸில் அடுத்த வளர்ச்சியை கொடுக்க வேண்டும் என்பதுதான் என்று பாக்கியா முன்னிலையில் கூறிவிட்டார். அதை அடுத்து பாக்கியாவர் கொடுத்த கிஃப்ட் அந்த அதே இடத்தில் இருப்பதை பார்த்த கோபி, நான் கொடுத்த கிஃப்ட் கூட நீ பார்க்க விருப்பமில்லை என புரிந்து கொண்டேன் என சொல்லி புலம்புகிறார். கடைசியில் கோபி பாக்கியாவிடம் ராதிகாவிடம் அசிங்கப்பட்டு நிற்கிறார். இதனைத் தொடர்ந்து பாக்கியாவின் ஹோட்டல் வாசல் முன்னாடி ஆகாஷ் இனியா இரண்டு பேரும் தனியாக சந்தித்து பேசிக்கொள்கிறார். அப்படி பேசிக்கொண்டிருக்கும் பொழுது அங்கே செல்வி வந்து விடுகிறார். உடனே இனியா சமாளித்து ஹோட்டலுக்குள் போய்விடுகிறார். ஆனால் அதனால் ஆனால் ஆகாஷ் பத பதட்டத்தை பார்த்து செல்விக்கு சந்தேகம் வர ஆரம்பித்து விட்டது. உடனே ஆகாஷிடம், உன்னை இவ்வளவு தூரம் படிக்க வைத்த எந்த குடும்பத்திற்கு நீ எதுவும் கெட்ட பெயரை சம்பாதித்து கொடுத்துடாதே என்று செல்வி ஒரு பக்கம் புலம்பி அழுகிறார். இந்த குடும்பம் இல்லை என்றால் நீ இந்த அளவிற்கு வளர்ச்சி அடைந்திருக்க முடியாது, ஞாபகம் வச்சுக்கோ என்று கண்டிக்கிறார். ஆனால் இவர்களுடைய காதல் பாக்கியாவிற்கு தெரிய வந்தால் நிச்சயம் எந்த பிரச்சனையும் பண்ணாமல் கல்யாணம் பண்ணி வைத்து விடுவார் என்றுதான் வருகிறது. ஆனால் தற்போது வந்து பார்த்தோம் என்றால் இந்த காதலானது செல்விக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. இனியாவையும் செல்விக்கு ஓரளவு தான் பிடிக்கும். ஆனால் இனியாவின் காதலை கண்டிப்பாக செல்வி ஏற்றுக்கொள்ளுவாரா? ஒரு பக்கம் பாக்கியா ஏற்றுக்கொண்டால் கண்டிப்பாக செல்வியும் மனமாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.